Asia Cup two thousand twenty five second match India then United Arab எமிரேட்ஸுக்கு இடையில துபாய் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம் துபாயில் நடக்க போகுது. இந்த மேட்சோட ப்ரிவியூ தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Dubai International Stadium neutral track, one seventy one eighty ரேஞ்சில் ஸ்கோர் வரக்கூடிய ட்ராக். பட் இங்கே இந்தியா ஸ்ட்ராங் டீமாக இருக்காங்க. ஸோ இந்தியா பேட் ஃபர்ஸ்ட் பண்ணால் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்ஸ் எதிர்பார்க்கலாம். துபாய் ரீசெண்ட் டைம்ஸில் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணுற டீம்ஸுக்கு ஃபேவராக இருக்குது. லாஸ்ட் பத்து டி டுவெண்ட்டி மேட்சஸில் எட்டு மேட்ச் பேட் ஃபர்ஸ்ட் பண்ண டீம் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மேட்ச் தான் சேஸ் பண்ண டீம் வின் பண்ணியிருக்காங்க. இந்தியா பிளேயிங் லெவன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் சுப்மான் கில் ஸ்குவாடில் வந்தது. அதுவும் வைஸ் கேப்டன் அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சுப்மான் கில் லெவனில் ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகம். அதுவும் கில் டாப் த்ரீயில் ஆடக்கூடிய பிளேயர். ஸோ சஞ்சு சாம்சனை ட்ராப் பண்ணணும், இல்லை மிடில் ஆட வைக்கணும் அப்படின்னா மட்டும்தான் கில் லெவனில் ஆட முடியும். மற்றபடி அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, தென் சூரியகுமார் யாதவ் மேலே கை வைக்க மாட்டாங்க. இல்லை சஞ்சு சாம்சன் அண்ட் அபிஷேக் சர்மா ஓப்பன் பண்ணிட்டு சுப்மான் கில் ஒன் டவுனில் ஆடலாம். சூரியகுமார் யாதவ் நம்பர் ஃபைவ்ல ஆட வேண்டியிருக்கும். பட் சூரியகுமார் யாதவ் நம்பர் ஃபைவ்ல ஆடக்கூடிய பிளேயர் இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் சஞ்சுவை ட்ராப் பண்ணலாம், இல்லை சஞ்சுவை மிடில் ஆட வைக்கலாம். ஆல்மோஸ்ட் இந்த லெவனோட ஆடுவாங்கன்னு தோணுது. சஞ்சுவை ட்ராப் பண்ணிட்டு ஜிதேஷ் சர்மாவை மிடில் ஆட வைக்கலாம். கம்பீர் எப்பவும் நம்பர் எயிட் வரைக்கும் பேட்டிங் ஆர்டர் இருக்கணும்னு விரும்புவார். ஸோ அஞ்சு பவுலிங் ஆப்ஷனோடய ஆடலாம். தேவைப்பட்டா அபிஷேக் சர்மா பவுல் பண்ணலாம். இல்லை ரிங்கு சிங்குக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா பேசர் தேவைப்பட்டா ஹர்ஷித் ராணா, இல்லை ஸ்பின்னர் தேவைப்பட்டா குல்தீப் யாதவ் கூட ஆடலாம். இந்தியா டீமோட ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தா யூஏஇ கூட கம்பேர் பண்ணுறப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இந்தியா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சாலிட் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்தியா மொத்தமாக டாமினேட் பண்ணுவாங்க. பெருசாக வீக்னஸ் இல்லை லெவனில். ஓப்பனர்ஸ் ஃபெயில் ஆகிட்டாலும் ஸ்ட்ராங் மிடில் ஆர்டர் பேட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். தென் பவுலிங்கில் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், தென் வருண் சக்கரவர்த்தி த்ரீ டாப் கிளாஸ் பவுலர்ஸ் இருக்காங்க. யூஏஇ பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக ட்ரை சீரீஸில் ஒரு மேட்ச்சில் கூட வின் பண்ணலை. பட் த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் பங்களாதேஷை டி டுவெண்ட்டி சீரீஸில் வின் பண்ணாங்க. இங்கே ஹோம் கண்டிஷன், ஸோ கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கும். பட் இந்தியா மாதிரி ஸ்ட்ராங் டீமை பீட் பண்ண முடியுமா பார்க்கணும். ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தா பேட்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் ஓப்பனர்ஸ் முகமது வசீம் அண்ட் ஷராஃபு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. கேப்டன் வசீம் கன்சிஸ்டண்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. தென் மிடில் ராகுல் சோப்ரா, ஆசிஃப் கான் மாதிரி டீசன்ட் பேட்டர்ஸ் இருக்காங்க. தென் ஹைதர் அலி, சிம்ரன்ஜித் சிங் மாதிரி நல்ல ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க.
வீக்னஸ்னு பார்த்தா குவாலிட்டி பேசஸ் இல்லை, தென் பேட்டர்ஸ் கன்சிஸ்டண்டாக ஆடுறதில்ல. ஸோ இது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஓவராலாக இந்தியா வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம். வின் ப்ரெடிக்ஷன்னு பார்த்தா ninety five and five India ஃபேவராக இருக்கும். இந்தியா மொத்தமாக டாமினேட் பண்ணுவாங்களா இல்லை யூஏஇ இந்தியாவுக்கு ஷாக் கொடுப்பாங்களா? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி வீடியோஸுக்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.